சைடில் Astronomer company என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரால எங்களுக்கு எதுவும் பெரிய பிரச்சனைலாம் நடக்கல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, அவங்க அஃபேர் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் வந்து இப்போ லீகலாகவே ஆயிடுச்சு. அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இதெல்லாம் தேவையில்லைங்க, வேலை கரெக்டாக நடக்குதா, அப்படி இல்லை இன்னும் இது சிவியர் ஆகுது, Astronomer company மேலே வந்து பயங்கரமாக அலிகேஷன்ஸ் வந்து ஃபாலோ ஆகுதுன்னா நாங்கள் நெசசரி ஸ்டெப்ஸ் எடுப்போம். அன்டில் then நாங்கள் யாரையும் வெளியில் அனுப்ப மாட்டோம், அந்த ஹெச்ஆராக இருக்கட்டும் சிஇஓவாக இருக்கட்டும் நாங்கள் வெளில அனுப்ப மாட்டோம். அவங்க ஒரு சைடில் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஆனால் நம்மளோட சிஇஓக்கு வந்து மனசு கேட்கலன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ரிசைன் பண்ணிட்டார். இல்லைங்க எனக்கு வேணாம் இந்த பதவியே, நான் பாட்டு எங்கேயாவது காடு மலைக்கு போய் என் வாழ்க்கையை பழச்சிக்கிறேன், ஏதோ ஒன்று தேடி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து இப்படி என் வாழ்க்கை மாறிடுச்சு. சிஇஓவா இருந்தவர் இப்போ வேலை இல்லாமல் கீழே இருக்காரு, அதுதான் உண்மை. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரே விஷயம் தான் தெரியுது, எது பண்ணாலும் தெளிவாக பண்ணு அப்படின்ற மாதிரி. ஸோ இதை நான் வந்து என்கரேஜ் பண்ணல, பட் ஆனால் அவருக்கு தெரிஞ்சு இப்படி நடந்திருக்கு, அவரால் எதுவுமே பண்ண முடியல, அந்த ஹெச்ஆராலே எதுவுமே பேச முடியாம ஒரு தலைகுனிவு ஏற்பட்டிருக்குல்ல, அதெல்லாம் தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஸோ இதெல்லாம் பார்த்த கிறிஸ் மார்டின் யாரு, அந்த coldplay கன்சர்ட்டோட ஹெட்டு, அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மேல்பட்டு என்னோட கன்சர்ட் வரவங்க உஷாரா இருங்க, நாங்க எப்படி வேணாலும் கிசிங் கேம திருப்புவோம், மேக்கப் போட்டுவாங்க, சப்போஸ் வரக்கூடாது அப்படின்னு வராதீங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சைடில் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் தோணுது. என்னன்னா நம்ம ஊர்ல இதுக்கான பாசிபிலிட்டிலாம் ரொம்ப கம்மி அப்படின்றதுனால நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு coldplay concert நம்ம இந்தியாவிலையும் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்னோட வலியுறுத்தலை நான் தெரிவிச்சுட்டு, ஸோ இந்த மாட்டுதல் நிகழ்ச்சியை பத்தி, இந்த CEO மாட்டினார்ல, இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம இவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் இவ்வளோ நல்லா இருந்தும் இவங்க வந்து இப்படி மாறினதுக்கான ரீசன் என்ன மாதிரிலாம் இருக்கலாம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. This Vijay Karthik signing off. Tata, bye bye, see you. தண்ணியை கம்மியாக யூஸ் பண்ணுங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. பபாய்.